காலைதோறும் புதியவை. தேவ ஒத்தாசைக்காக காத்திரு. ஆகஸ்ட் ஒன்று. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டு. கப்பலில் பிரயாணம் பண்ணி கொண்டிருந்த ஒருவர் சொன்ன கதை இது. கப்பல் ஒன்று கடும் புயலில் அலைமோதி சேதமடைந்தது. பிரயாணம் பண்ணி கொண்டிருந்த பயணிகளில் ஒருவர் தவிர அனைவரும் கடலில் மாண்டு போயினர். அவர் ஒரு தீவில் கொண்டு போய் விடப்பட்டார். பார்க்கும்போது தான் மட்டும் விடப்பட்டு வர முடியாத இடத்தில் சிக்கி இருப்பதை உணர்ந்தார். ஜபம் பண்ண ஆரம்பித்தார். தேவனே, தயவு கூர்ந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பும் என்றார். அவர் அந்த கடற்கரையிலே சில இரவுகளை கழித்தார். தேவ ஒத்தாசைக்காக காத்திருந்தார். ஆனால் உதவி கிடைக்கவில்லை. சில நாட்கள் சென்ற பிறகு தன் நிலைமையை உணர்ந்து தனக்கென ஒரு குடிசையை போடுவதற்கு முடிவு எடுத்தார். உடைந்த கப்பல் பலகைகளையும் பொருட்களையும் அதை கட்டுவதற்கு பயன்படுத்தினார். ஒரு நாள் குடிசையின் முன்பாக நெருப்பு மூட்டிவிட்டு உணவை தேடும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். அவர் திரும்பி வந்து பார்க்கும்போது அவருடைய அந்த சிறிய குடிசையும் எரிந்து கொண்டிருந்தது. தேவன் மீது அவருக்கு நம்பிக்கை இல்லாத நிலையும் ஒரு விதமான கோபமும் வந்தது. இத்தருணத்தில் அவர் தேவனை நோக்கி, எனக்கு ஒத்தாசை வேண்டும் என்று கேட்டேன், நீங்கள் எனக்கு ஒத்தாசை எதுவும் அனுப்பவில்லை. நான் வாழ்வதற்கு சிறிய குடிசை கட்டியிருந்தேன், அதையும் நீர் எடுத்துக்கொண்டீர் என்று கூறி அன்று கடற்கரையிலே தூங்கினார். மறுநாள் காலையில் ஒரு சத்தம் கேட்டு எழுந்து பார்த்தார். கப்பல் ஒன்று அவர் இருந்த கரையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. மிகவும் மகிழ்ச்சியுடன் அந்த மாலுமிக்கு தம்மை காப்பாற்ற வந்தமைக்கு நன்றி கூறினார். அப்பொழுது அந்த மாலுமி, தீ எரிகின்ற அடையாளத்தை பார்த்து இங்கு ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்று எண்ணி வந்தேன் என்று கூறினார். அப்பொழுதுதான் அவர் அறிந்து கொண்டார் குடிசை எதற்காக எரிந்தது என்றும் தேவனின் ஒத்தாசை என்ன என்பதையும் உணர்ந்து கொண்டார். நம் வாழ்க்கையில் ஏராளமான திட்டங்களை வகுக்கிறோம். அவை நாம் எதிர்பார்க்கிற விதமாக இல்லை என்றால் நாம் நம் தேவனிடம் கோபப்படுகிறோம். நாம் விசுவாசம் அற்றவர்களாகவும் பொறுமை இல்லாதவர்களாகவும் காணப்படுகிறோம். அதன் பிறகு மிக லகுவாக நினைப்பூட்டப்படுகிறோம். தேவனுடைய திட்டங்கள் பெரிதாகவும் சிறந்ததாகவும் இருக்கும் என்பதை நாம் கடந்து வரும் பிரச்சனைகளிலும் சோதனைகளிலும் இருந்து ஒரு சிறந்த முடிவை நாம் பார்க்க முடியும். நமக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் வரும்போதும் ஒருபோதும் விசுவாசமற்றவர்களாக வார்த்தைகளை பேசாமல் தேவ திட்டம் நிறைவேற காத்திருக்க வேண்டும். அவரின் ஒத்தாசை சமீபத்தில்தான் உள்ளது என்று விசுவாசிப்போம்.
ஜெபம். கர்த்தாவே, உம்மில் விசுவாசம் வைக்கவும் நீர் அருளுகிற நன்மைகளை நினைக்கவும் எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆமேன்.